வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போருக்கு பிந்தைய காசாவின் இஸ்ரேல் இருப்பது சட்டப்படி தவறு, ஐநா நிபுணர். இஸ்ரேலில் இருந்து இறக்குமதிகளை 3 மடங்காக அதிகரித்துள்ள எகிப்து. பின்தள்ளப்படும் காசா போர் நிறுத்தம், அதிகரிக்கும் பதற்றம். ரஷ்யாவிற்கு எதிரான கடுமையான தடைகளை வெளியிட்ட அமெரிக்கா. குழந்தைகளுக்கு பேரழிவை ஏற்படுத்துகின்றன, பிரதமர் மோடி வேதனை. பிரான்சின் அடுத்த பிரதமர் தெரிவு, தீவிரம் காட்டும் ஜனாதிபதி மெக்ரான். தொடர்பென விரிவான செய்திகள். போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேல் இருப்பது சட்டப்படி தவறு என ஐநா நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் நிலைமை குறித்த சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் போருக்கு பிந்தைய காசாவில், அதாவது அதன் இனப்படுகொலையின் வடுக்கள் அளிக்க முடியாத இடத்தில் இஸ்ரேல் தொடர்ந்து இருப்பதை கற்பனை செய்வது முற்றிலும் சட்டப்படி தவறு என்று கூறுகின்றார். எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து இருப்பது சட்டவிரோதமானது மற்றும் முடிந்தவரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சமீபத்திய சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். காசா யுத்தம் முடிவடைந்தாலும் இஸ்ரேல் ராணுவத்தில் கட்டுப்பாடானது காசாவில் இருக்கும் என்பது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டமாகும். ஆனால் இவரின் இந்த திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பும் அதன் ஆதரவு நாடுகளும் சம்மதிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா யுத்தத்தில் தற்போது எகிப்திற்கும் இஸ்ரேலிற்கும் இடையே பிலடெல்பியா காரிடர் தொடர்பில் பிரச்சினைகள் காணப்பட்டாலும் இரு நாடுகளும் வர்த்தகத்தில் உறவை சரியாக பேணி வருகின்றன. அதன்படி காசா இனப்படுகொலையின் போது எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான சரக்குகளுக்கான முக்கிய போக்குவரத்து புள்ளிகளாக எகிப்திய துறைமுகங்கள் மாறிவிட்டதாக அரபி போஸ்ட் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. கடந்த 3 மாதங்களில் 19 கப்பல்கள் எகிப்திய துறைமுகங்களான அலெக்சாண்டிரியா மற்றும் டாமிட்டா மற்றும் இஸ்ரேலிய துறைமுகங்களான அஸ்டோட் மற்றும் ஹைஃபா ஆகியவற்றிற்கு இடையே நகர்வதை கண்காணித்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலில் இருந்து எகிப்தின் இறக்குமதிகள் ஏறக்குறைய 3 மடங்காக அதிகரித்து 331.6 மில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாக விசாரணைகளிலிருந்து அறிய வந்துள்ளது. காசாவின் போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா மேற்கொண்ட இறுதி முயற்சியும் கேள்விக்குறியில் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படாவிட்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் எல்லையில் மோதல்கள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக காசாவில் தற்போதைய மோதலை தீர்ப்பதற்கு பதிலாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு லெபனானுடன் ஒரு புதிய மோதலை தொடங்கலாம் என குறித்த ஊடகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர் அச்சம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இடம்பெற்று வரும் மோதல்கள் அண்டை பகுதிகளுக்கு பரவுவதை தடுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தினை வலியுறுத்திய அவர் போர் நிறுத்தத்தின் அவசியம் குறித்து சர்வதேச சமூகத்தினரிடையே பரவலான உடன்பாடு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசாவிலிருந்து தங்களது பார்வையினை லெபனான் பக்கம் திருப்ப வேண்டியுள்ளது என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போதைய மோதலில் போர் நிறுத்தத்தை அடைவதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முக்கிய தடையாக இருப்பதாகவும் இஸ்ரேலில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி போர்க்காலத்தில் நெதன்யாகு தன்னை ஒரு வலிமையான தீர்க்கமான தலைவராக காட்டிக் அவருக்கான அங்கீகாரம் மற்றும் புகழ் என்பவை அதிகரிப்பதாக தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக போர் நிறுத்தத்தை நோக்கிய முக்கிய முயற்சிகளை நெதன்யாகு எதிர்க்கக்கூடும். ஏனெனில் அது அரசியல் ரீதியாக அவருக்கு நன்மை பயக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அமெரிக்கா தற்போது ரஷ்யாவிற்கு எதிரான நடவடிக்கையை எடுத்துள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறைக்கு எதிராக அமெரிக்கா கடுமையான தடைகளை வெளியிட்டுள்ளது. அதாவது உக்ரைனின் சுதந்திர தினத்திற்கு ஒரு நாள் முன்பாக அந்நாட்டில் போர் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள கிட்டத்தட்ட 400 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக துணை கருவூல செயலாளர் வோலி அடெஜெமோ அறிக்கையில் கூறும்போது, ரஷ்யா தனது பொருளாதாரத்தை கிரெம்ளின் ராணுவ தொழில்துறை வளாகத்திற்கு சேவை செய்வதற்கான ஒரு கருவியாக மாற்றியுள்ளது. ரஷ்யாவின் ராணுவ தொழில்துறை அடிப்படை விநியோக சங்கிலிகள் மற்றும் கட்டண வழிகளை சீர்குலைக்க ஜனாதிபதி பைடன் மற்றும் அவரது G7 சகாக்கள் செய்த உறுதிமொழிகளை இன்று கருவூலத்தில் நடவடிக்கைகள் தொடர்ந்து செயற்படுத்துகின்றன என்றார். மேலும் அமெரிக்கா வர்த்தகத்துறை தமது அறிக்கையில் கூறுகையில், கிரெம்ளின் மீதான சட்டவிரோத போரின் காரணமாக ரஷ்யா மற்றும் பெலாரஸ் ஆகிய இரு நாடுகளுக்கும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அல்லது பெயரிடப்பட்ட பொருட்களின் விநியோகத்தை மேலும் கட்டுப்படுத்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைய நடவடிக்கைகள் உலகளாவிய ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தவிர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட சட்டவிரோத கொள்முதல் நெட்வொர்க்குகளை குறிவைப்பதன் மூலம் அதன் ராணுவத்தை ஆயுதபாணியாக்கும் ரஷ்யாவின் திறனை மேலும் கட்டுப்படுத்தும் என அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் ரஷ்யாவிற்கு எதிரான பொருளாதார தடைகளை உருவாக்கும் அமெரிக்க கருவூலத்தில் மூன்றாவது ஆண்டாக உள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போலந்தை தொடர்ந்து உக்ரைனுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலான்ஸ்கியை சந்தித்த மோடி போர் சூழல் குறித்த புகைப்பட காட்சிகளை பார்வையிட்டார். உக்ரைனின் பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய தாக்குதலில் உயிரிழந்த குழந்தைகளின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளப்பதிவில் கீவில் உள்ள தியாகி கண்காட்சியில் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து அஞ்சலி செலுத்தினேன். மோதல்களால் சிறு குழந்தைகள் பேரழிவிற்கு ஆளாகியுள்ளனர். உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பங்களுக்கு எனது இதயம் செல்கின்றது. மேலும் அவர்களின் துயரத்தை தாங்கும் வலிமையை காண நான் பிரார்த்திக்கின்றேன். உக்ரைனுக்கு எனது வருகை வரலாற்று சிறப்புமிக்கது. இந்தியா உக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்தும் நோக்கத்தில் நான் இந்த மாபெரும் தேசத்திற்கு வந்தேன். நான் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தையை நடத்தினேன். அமைதி எப்போது நிலவ வேண்டும் என்று இந்தியா உறுதியாக நம்புகின்றது. உக்ரைன் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் அவர்களின் விருந்தோம்பலுக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பிரதமர் தேர்வு நடைபெற இருப்பதனால் அதற்கான முயற்சிகளில் ஜனாதிபதி இறங்கியுள்ளார். அதன்படி அடுத்த பிரதமரை தேர்வு செய்வதற்காக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் அந்நாட்டு அரசியல் கட்சித் தலைவர்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் இடதுசாரி, நடுநிலை மற்றும் வலதுசாரி கட்சித் தலைவர்களை நேற்று சந்தித்துள்ளார். அதன்போது DNFP கட்சி தனது கட்சியை சார்ந்த லூசி கஸ்டஸ் என்பவரை பிரதமர் வேட்பாளராக பரிந்துரைத்துள்ளது. மேலும் பிரான்சில் அடுத்த பிரதமர் தெரிவிற்கு சேவியர் பெர்னாண்ட் கேஸ்வீஸ் ஆகியவரின் பெயர்களும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அந்நாட்டு ஊடகங்கள் பாரிஸ் புறநகர் மேயரான கரீம் பாம்ரானை பிரதமராக வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பிரான்ஸ் நாட்டிற்கான பிரதமர் விரைவில் தெரிவு செய்யப்படுவார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.